நவாய்சி, நேவிகேஷன் வித் இந்தியன் கன்ஸ்டலேஷன் என்பது இந்தியா முழுவதும் உள்ளடக்கிய துல்லியமான வழிசெலுத்தல் சேவைகளை வழங்கும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ உருவாக்கிய ஒரு செயற்கைக்கோள் அமைப்பு ஆகும். இது ஒரு உள்நாட்டு உலகளாவிய நிலைமறையறிதல் அமைப்பு ஆகும். மேலும் அமெரிக்காவின் ஜிபிஎஸ், ரஷ்யாவின் குளோனஸ், சீனாவின் பீதோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கேலிலியோ போன்ற வெளிநாட்டு அமைப்புகளைப் போன்று செயல்படுகிறது. நவாய்சி ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் சுற்றுவட்டாரத்தில் இந்தியாவையும் அதன் எல்லையையும் முழுமையாக மூடுகிறது. நவாய்சி உருவாக்கத்தின் பின்னணி. நவாய்சி உருவாக்கத்துக்கான உந்துதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டின் கார்கில் போர் சம்பவத்தில் இருந்து துவங்கியது. அப்போது இந்திய ராணுவம் அமெரிக்க ஜிபிஎஸ் சேவையை பயன்படுத்தி தேவையான நிலைமறையறிதல் தகவல்களை பெற முயற்சித்தது. ஆனால் அமெரிக்கா இந்தியா பயன்படுத்த அனுமதி மறுத்தது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தடையாக இருந்தது. இதனால் மற்ற நாடுகள் வழங்கும் ஜிஎன்எஸ்எஸ் அமைப்புகளை முழுமையாக நம்ப முடியாது என்பது உணரப்பட்டு இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு உள்நாட்டு வழிசெலுத்தல் அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தது. நவாய்சி அமைப்பு. நவாய்சி ஏழு செயற்கைக்கோள்களைக் கொண்ட ஒரு விண்மீன் குழு ஆகும். இதில் மூன்று ஜியோஸ்டேஷனரி செயற்கைக்கோள்கள், நான்கு ஜியோசின்க்ரோனஸ் செயற்கைக்கோள்கள். ஜியோஸ்டேஷனரி செயற்கைக்கோள்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிலையாக இருந்து இந்தியாவின் முழு பகுதியையும் கவனிக்கும். ஜியோசின்க்ரோனஸ் செயற்கைக்கோள்கள் ஒரு குறிப்பிட்ட சீரான நேர இடைவெளியில் திரும்பி பார்க்கின்றன. நவாய்சி அமைப்பு மூன்று முக்கிய நிலைகளைக் கொண்டுள்ளது. விண்வெளி பிரிவு, ஸ்பேஸ் செக்மெண்ட் சோகஸ்மெய்லி, இது ஏழு செயற்கைக்கோள்களையும் உள்ளடக்கியது. தரை பிரிவு, கிரவுண்ட் செக்மெண்ட் சோகஸ்மெய்லி, இது இந்தியாவில் பல கண்ட்ரோல் மையங்களை, தரவு சேகரிப்பு மையங்களை, அட்டவணை மையங்களை உள்ளடக்கியது. பயனர் பிரிவு, யூசர் செக்மெண்ட் சோகஸ்மெய்லி, இது பயனர்களுக்கு நவாய்சி வழிசெலுத்தல் சேவைகளை வழங்குகிறது. நவாய்சி சேவைகள். நவாய்சி இரண்டு முக்கிய சேவைகளை வழங்குகிறது. S P S, standard positioning service சோகஸ்மெய்லி, பொதுமக்களுக்கு வழங்கப்படும் இலவச சேவை. நவாய்சி இன் எளிய மற்றும் பொது பயன்பாட்டு சேவை ஆகும். வாகன வழிசெலுத்தல், ஸ்மார்ட் போன்கள் மற்றும் சில தொழில்நுட்ப கருவிகளுக்கு பயன்படும். ஆர்எஸ், ரெஸ்ட்ரிக்டட் சர்வீஸ் சோகஸ்மெய்லி, இது பாதுகாப்பு நிறுவனங்கள், இராணுவம் மற்றும் அரசு முகாம்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் சேவை. அதிக துல்லியத்துடனும் பாதுகாப்பான தகவல்களுடன் இயங்கும். சர்ச் அண்ட் ரெஸ்கியூ சேவை பேரிடர் மீட்பு நடவடிக்கைகளுக்கான தகவல்களை வழங்குகிறது. பயணிகள், மீனவர்கள் மற்றும் கடல் தொழிலாளர்கள் ஆகியோருக்கு குறியீட்டு அழைப்புகளை அனுப்பி பாதுகாப்பான வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. நவாய்சி இன் சிறப்பம்சங்கள். துல்லியமான இருப்பிட தரவுகள். நவாய்சி பத்து மீட்டர் அளவுக்கு துல்லியமான இருப்பிடங்களை வழங்கும். நேர தகவல், மைக்ரோ செகண்ட் அளவிற்கு துல்லியமான நேரம். பிராட்காஸ்ட் வசதி. நவாய்சி மூலம் சில்லறை தகவல்கள், எச்சரிக்கை செய்திகள், இடமாற்ற தகவல்கள் போன்றவை நேரடியாக பயனர்களுக்கு வழங்கப்படும். நவாய்சி பயன்பாடுகள். வழிசெலுத்தல் மற்றும் பொது பயன்பாடுகள்.
நவாய்சி வழிசெலுத்தல் அமைப்பு பின்வரும் பயன்பாடுகளில் பயன்படுத்தப்படுகிறது. வாகன வழிசெலுத்தல். நவாய்சி மூலம் கார், டிரக், பேருந்து போன்ற வாகனங்களில் துல்லியமான வழிசெலுத்தல் தரவுகளை பெற முடியும். ஸ்மார்ட் போன் பயன்பாடு. நவாய்சி உடன் இணைந்த ஸ்மார்ட் போன்கள் ஜிபிஎஸ் அளவிற்கு நிகராக செயல்படுகின்றன. தற்போதைய சந்தையில் நவாய்சி ஆதரவு கொண்ட ஸ்மார்ட் போன்கள் அதிகரித்து வருகின்றன. விவசாயம். விவசாயிகள் தங்கள் நிலங்களில் துல்லியமான நிலைமறையறிதல் தகவல்களை பெற்று சிறந்த விளைச்சலை உருவாக்க முடியும். விதைப்பு பருவம். துல்லியமான காலநிலை கணிப்புகளை பயன்படுத்தி நவாய்சி விவசாயிகளுக்கு நேர்முறை விவசாய அறிவுரைகளை வழங்குகிறது. மீனவ சமூகம். மீனவர்கள் கடலில் சிக்கும்போது நவாய்சி மூலமாக துல்லியமான எச்சரிக்கை தகவல்களை பெற முடியும். புயல் எச்சரிக்கை. கடலில் உண்டாகும் இயற்கை பேரிடர்களை முன்கூட்டியே அறிந்து மீனவர்கள் பாதுகாப்பாக திரும்பலாம். வணிக பயன்பாடுகள். பொருள் விநியோகம். நவாய்சி விநியோக சங்கிலி நிர்வாகம் மற்றும் பொதுக்கப்பல் கண்காணிப்பு ஆகியவற்றிற்கு பயன்படுத்தப்படுகிறது. வாகன கண்காணிப்பு. வணிக வாகனங்கள் மற்றும் பொது போக்குவரத்து நிறுவனங்கள் நவாய்சி மூலம் துல்லியமான நேர கண்காணிப்பை மேற்கொள்கின்றன. அவசர கால சேவைகள். நவாய்சி மின் துண்டிப்பு, ரயில் தடங்கள் மாறுதல் போன்ற அவசர கால உதவிகளை வழங்குகிறது. சுற்றுலாத்துறை. நவாய்சி சுற்றுலா பயணிகளுக்கு துல்லியமான ஜிபிஎஸ் தரவுகளை வழங்கி பாதுகாப்பான சுற்றுலா வழிசெலுத்தல்களை உறுதிப்படுத்துகிறது. தொழில்நுட்ப மேம்பாடுகள். நவாய்சி இன் எல் ஒன் அலைவரிசை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக எளிதாக அணுகக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எல் ஒன் அலைவரிசை ஜிபிஎஸ், கலீலியோ போன்றவற்றுடன் இணக்கமாக செயல்படுகிறது. சாதன உபகரணங்கள். நவாய்சி ஸ்மார்ட் போன்கள், ஸ்மார்ட் வாட்ச்கள், ட்ரோன் மற்றும் சில்லறை ஜிபிஎஸ் சாதனங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. நவாய்சி இன் எதிர்காலம். முன்னேற்றப்பட்ட நவாய்சி அமைப்பு இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளை மட்டுமின்றி தொழில்நுட்ப, வணிக, சுற்றுலா மற்றும் விவசாய துறைகளுக்கும் உதவியாக இருக்கும். மேலும் நவாய்சி கவரேஜ் ஆயிரத்து ஐநூறு கிமி எல்லைக்கு மேல் விரிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச சந்தை. நவாய்சி உலகளாவிய ஜிஎன்எஸ்எஸ் சந்தையில் ஒரு பெரிய பங்குகளை பெறும் முயற்சியில் உள்ளது. ஐந்து புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஜிஎன்எஸ்எஸ் சந்தையில் நவாய்சி தனித்தன்மை கொண்ட முறைமையாக கருதப்படுகிறது. சாரா திறன்கள். நவாய்சி இன் திறன்களை மேலும் மேம்படுத்த இஸ்ரோ தொடர்ந்து புதிய செயற்கைக்கோள்களை துப்பாக்கி செலுத்துகின்றது. புதிய தொழில்நுட்ப மேம்பாடுகள் மற்றும் இன்ஸ்பேஸ் போன்ற அமைப்புகளின் உதவியுடன் நவாய்சி மேம்படுத்தப்படுகிறது. நவாய்சி இந்தியாவின் பெருமைக்குரிய செயற்கைக்கோள் திட்டமாக விளங்குகிறது. உலகளாவிய ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தில் நவாய்சி ஒரு புதிய பரிமாணத்தை உருவாக்கி இந்தியாவை மற்ற முன்னணி நாடுகளுடன் இணைக்கின்றது. நவாய்சி மூலம் இந்தியாவின் அதிக துல்லியமான வழிசெலுத்தல் சேவைகளை பயன்படுத்தி பாதுகாப்பு, விவசாயம், மீனவ சமூகம் மற்றும் பொதுமக்களின் பயன்பாடுகளை மேம்படுத்துகிறது. நவாய்சி இன் செயல்திறன் மற்றும் அதன் எதிர்கால வளர்ச்சி இந்தியா உலகளாவிய வழிசெலுத்தல் தொழில்நுட்பத்தில் ஒரு முன்னணி நாடாக உருவாக காரணமாக இருக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.